ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இந்த புதன்கிழமை காலையில தேவனாகிய கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதித்து, உங்களை மேன்மைப்படுத்தி, உங்களை பலப்படுத்தி, அவருக்கு பிரியமான சாட்சியாய் எடுத்து பயன்படுத்துவாராக. எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி கிறிஸ்து நமக்காக தம்மை சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். பிரியமான பிள்ளைகளைப் போல கர்த்தர் நம்மை குறித்து விரும்புகிறது என்னவென்று கேட்டால், அவருக்கு பிரியமானவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவர்களுக்கு பிரியமானவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? அவர் பிரியமான காரியங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. பிரியமில்லாத காரியங்களை செய்யாமல் இருக்கணும். ஸோ இங்கே என்ன சொல்கிறார்? நம் பிரியமானவர்களைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி எப்படி நடந்து கொள்ளணுமா? அவர் தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையாக ஒப்பு கொடுத்தது போல, நம்மில் அன்பு கூறும்படியாய் அவர் அதை செய்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். இது சுலபமான காரியமா என்று சொன்னால் சுலபமான காரியம் இல்லை. ஏனென்று கேட்டால், முன்பு நாம் எப்படி இருந்தோம் என்று சொல்லி 8ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கு. முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள். அந்தகாரமாயிருந்த காலங்களில் இதை வாசித்து கேட்ட அந்த வசனத்தின்படி செய்கிறது நம்மால் கூடாத காரியம். ஆனால் இப்பொழுதோ ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறது, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொல்லாதபடி என்ன செய்கிறீர்கள்? இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாக இருந்தீர்கள். நம்ம எல்லாரும் முற்காலத்தில் நம்ம எல்லாரும் அந்தகாரமாக இருந்தோம். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? அந்தகாரத்திலிருந்து நம்மை ஆச்சரியமான ஒளி இடத்திற்கு வரவழைத்தார். ஆச்சரியமான ஒளி இடத்திற்கு வரவழைத்த பொழுது நமக்குள்ள நிலைமை என்னவென்று கேட்டால், அந்த வசனத்தில் சொல்லியிருக்கிறது, இப்பொழுதோ வெளிச்சமாயிருக்கிறீர்கள், கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். ஏனென்று கேட்டால், கர்த்தர் நம்மை அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளி இடத்திற்கு வரவழைத்தார். கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கை பின்னால் யோசித்து பாருங்க, எவ்வளோ அந்தகாரமான வாழ்க்கை நமக்கு இருந்தது. சமாதானம் இல்லாத, துக்கமான, வேதனையான, கஷ்டமான காலங்கள். ஆனால் அவரை ஏற்றுக்கொண்ட பொழுது என்ன ஆயிடுச்சு? நீங்கள் அந்தகாரமாக இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள், வெளிச்சமாயிருக்கிறீர்கள். அந்த வெளிச்சத்தை குறித்து மத்தேயு சுவிசேஷத்தில் சொல்லும்போது, மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
அப்போ நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளான பிறகு நம்முடைய வாழ்க்கை மறைந்திருக்கவில்லை, நம்முடைய செயல்கள் மறைந்திருக்கவில்லை, நம்முடைய அன்பு மறைந்திருக்கவில்லை, நம்முடைய ஊழியங்கள் மறைந்திருக்கவில்லை. ஆகையினாலே என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? இப்பொழுது வெளிச்சமாயிருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். நம்ம எங்கே போனாலும் அது இருட்டான இடமா இருந்தால் நம்ம போனோன்னா அந்த இடத்துல வெளிச்சம் உண்டாகணும். இருட்டுள்ள ஜனங்கள் மத்தியில் போனால், இருட்டுள்ள பள்ளிக்கூடத்தில் போனால், இருட்டுள்ளதான வேலை ஸ்தலத்தில் போனால், அதாவது இருட்டு என்று சொன்னால் அந்தகாரமான வாழ்க்கை உள்ள எந்த இடத்தில் போனாலும் நாம் போன உடனே அங்கே வெளிச்சம் உண்டாகணும். ஏன் தெரியுமா? நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆகவே வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள தேவன் இந்த கால வேளையில உங்களுக்கும் எனக்கும் கிருபை தருவாராக. இங்கே போகிற இடமெல்லாம் வெளிச்சம் உண்டாகட்டும். அது எவ்வளோ சந்தோஷம் இல்லை? ஒரு இருட்டான இடத்துக்கு நம்ம போனதுனால வெளிச்சம் உண்டாயிடுச்சுன்னு சொன்னால் எவ்வளோ மகிழ்ச்சி. அதை இன்றைக்கு செய்ய உங்களுக்கும் எனக்கும் தேவன் கிருபை தருவாராக. God bless you. பரிசுத்த பிதாவே, நாங்கள் கேட்ட இந்த வசனங்களின்படி எங்களை நடத்தி நாங்கள் போகிற இடமெல்லாம் எல்லாருக்கும் வெளிச்சங்களாக இருக்க வெளிச்சம் வீச எங்களுக்கு ஒத்தாசைப்படும். உங்கள் நாமத்தை மைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஸோ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறோம், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்வோம். God bless you abundantly again and again and again and again. Amen.